இல்லை, நாங்கள் இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து Hikvision பிராண்டில் வந்த four G camera smart hybrid அடிச்சிருக்கு. அதில் மீனிங் வந்து கலராக விடலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டாக விடலாம். ஸ்மார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் வந்தால் மோஷன் டிரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி லைட் எரிகிற மாதிரி விடலாம்.
நீ என்ன செய்வோம், கொஞ்சம் உயர்த்தி விடுறோம். உயர்த்தி விட்டபடியா ஓட்டோமேட்டிக்காக இந்த டைமுக்கு பன்னெண்டு இருபதுக்கு ஓட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு நாளும் ரொட்டேட் ஆகும்.
நாங்கள் வந்து இன்டர்நெட் கேபிள் அடிக்கிறோம். கேபிள் அடித்து கேமரா பார்க்குறோம். கேமரா அதில் ஃபோனில் வருது. பார்க்கிங் ஏரியான்னு சொன்னால் நோ பார்க்கிங்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ண.
Warning, this is a restricted area. Please keep away.
அனைவருக்கும் வணக்கம். மீகோன் ஐடி பார்க் Jaffna. எங்களோட YouTube channel V I P C C T V Jaffna. இல்லை, நாங்கள் இப்போ இன்றைக்கு பார்க்க போகிறது வந்து Hikvision பிராண்டில் வந்த ஃபோர் ஜி கேமரா. அதாவது Hikvision ஈசிஸ் கேமரா ஏற்கனவே இருக்குது. இது Hikvision ரெண்டு பிராண்ட் அடிச்சு வந்து ஃபோர் ஜி சிம் கேமரா. இது டூ எம்பி குவாலிட்டியில் வரும். இது புதுசாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கேமரா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கேமராவில் வந்து ஃபோர் ஜி சிம் போடணும். ஃபோர் ஜி சிம் இல்லாமல் சப்போர்ட் பண்ணாது. ஃபோர் ஜி சிம் போடணும். மற்றது மைக் இருக்குது, ஆடியோ சவுண்ட் இருக்குது, டூ எயிட் ஓக்கு இருக்குது, ரெண்டு பக்கம் கதைக்கலாம். மற்றது வந்து இது வந்து ஸ்மார்ட் ஹைப்ரிட் வந்து, அதாவது ஸ்மார்ட் ஹைப்ரிட் மீன்ஸ் இந்த கேமரா பார்த்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து இது normal analogue camera, smart hybrid அடிச்சிருக்கு. அதுல மீனிங் வந்து கலராக விடலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டாக விடலாம். ஸ்மார்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் வந்தால் மோஷன் டிரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி லைட் எரிகிற மாதிரி விடலாம். மூணு ஆப்ஷன் வரும். கலராக வரும், பிளாக் அண்ட் ஒயிட்டாக வரும். ஆட்கள் வந்தால் லைட் எரிகிற மாதிரி கலர் வியூக்கும் விடலாம். அதான் ஸ்மார்ட் லைட் அண்ட் ஆப்ஷன் வந்து Hikvisionல வர அதே ஆப்ஷன் வந்து இதுல ஃபோர் ஜி சிம் கேமராவில் இதுல இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ஹியூமனா வெஹிக்கிளாண்டு ஒரு டிரெக்ட் பண்ணி காட்டும் உங்களுக்கு. நீங்க ரெக்கார்டுகள் பார்க்க ஏற்கனவே ஈசிபிஸ் ஆப் யூஸ் பண்றார்கள், அதுல பார்க்கலாம். அதுல இதுல ஹியூமன் வெஹிக்கிள் டிரெக்ஷன் அது இது சேம் இது Hikvisionலயும் இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து வெதர் ப்ரூஃப் வந்து water proof I P sixty seven அந்தபடியா உங்களுக்கு வெதர் ப்ரூஃபா இருக்கும் கேமரா வந்து. கேமரா பாக்ஸ்ல இருந்து எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்தீங்கன்னா இதுல கவருக்கு ஒரு இதான் கேமரா. கேமரா வந்து இதுல கேமராவில இது பவர் கொடுக்கறது. இது வந்து இதுக்கெல்லாம் சிம் இன்சர்ட் பண்றது. இதுல இதை ரிமூவ் பண்ணி போட்டு நான் ஃபுல் செட்டப் இதுல காட்டுறேன். அடுத்தது வந்து இதுல ஆர்ஜே ஃபோர்ட்டி ஃபைவ் சாக்கெட் ஒன்று வந்திருக்கு. இது வைஃபை அடிச்சும் நீங்கள் இந்த கேமராவை நீங்க யூஸ் பண்ணலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்று வைஃபை அடிச்சு வைஃபை ரவுட்டர் இருந்தா ரவுட்டர் அடிச்சு போட்டும் கேமராவை நீங்க பார்க்கலாம். அல்லது போனால் ஃபோர் ஜி சிம் ஒன்றை இன்சர்ட் பண்ணி இதுக்கு கேமராக்களை இன்சர்ட் பண்ணியும் பார்க்கலாம். ஏற்கனவே ரவுட்டர் இருக்குன்னா நீங்க அதை பற்றி யோசிக்க தேவையில்லை. ஆனால் கேபிள் இழுக்கணும். இதுக்கும் ரவுட்டருக்கு மேலே கேபிள் இழுக்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க சிம்மை போட்டு பார்க்கலாம். இதுல பவர் கொடுக்கணும். பவர் வந்து டுவெல் வோல்டேஜ் வந்து வளமையா கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தெரியும் இந்த பவர் பேக் தான் வரும் வளமையா வர மாதிரி. நீங்க அவுட்டோர் பவர் சப்ளை போட்டு கேமராக்கு யூஸ் பண்ற நார்மல் பவர் சப்ளை போட்டு சாக்கெட் போட்டு அதுக்குள்ளேயும் சாக்கெட்டால யூஸ் பண்ணலாம், அதுக்குள்ள வைக்கலாம் சேஃப்டியா. அப்ப நீங்க எது வேணுமோ அதை நீங்க சூஸ் பண்ணி எடுக்கலாம். அடுத்த கேமராக்கு ஒரு கேட்லாக் கேட்லாக் ஒன்று தந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு யூசர் கைட் மாதிரி. இது கேமரா என்னென்ன ஃபிக்ஸ் பண்றது எல்லாம் இதுல கிடக்கு. அடுத்த செட்டப் வந்து நாங்கள் இந்த கேமராவை என்னென்னு கிக் கனெக்ட்ல கிக் கனெக்டா ஆப் வந்து அதுல எப்படி நாங்கள் கனெக்ட் பண்ணி இந்த கேமராவை யூஸ் பண்றன்ற பார்ப்போம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு வந்து கிக் கனெக்ட் அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணணும். வந்து கிக் கனெக்ட் அண்ட் Hikvision ஆப்ஸ்ல தான் யூஸ் பண்ணணும்.
அந்த கிக் கனெக்ட் ஆப் வந்து நீங்க யூஸ் பண்ண போறேன்னு சொன்னா அதை டவுன்லோட் பண்ணி அதுல உங்களோட ஃபோன் நம்பர் அல்லது இமெயிலை கொடுத்து அக்கௌண்டோட கிரியேட் பண்ணணும். சைன் அப் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு தான் இந்த கேமரா வந்து நாங்கள் செட்டப் பண்ணலாம். ஏற்கனவே உங்கள்ட்ட ஹிக்விஷன் ஆட் பண்ணி இருக்குன்னு சொன்னா டிவிஆர் அதுல இதை ஆட் பண்ணி பார்க்கலாம் இந்த கேமராவை.
இதில் கேமராவுக்கு பவரை கொடுத்தோன்னே பாருங்க, ஒரு லைட் ஒன்று எரியும். அதில் ஒரு எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் எரிஞ்சு போட்டு அந்த லைட் வந்து இப்போ கேமரா ஸ்டார்ட் பண்ண முதலே இந்த லைட் வரும். வந்த பிறகு கேமரா வந்து ஃபுல்லாக இருக்கும், ரொட்டேட் ஆகி தான் நிற்கும். அதுக்கு முதல் நாங்கள் என்ன செய்யணும்னா அந்த சிம்மிൻ്റെ ரீசெட் பட்டன் இருக்குது பாருங்கள். சிம் போட்ட உடனே ரீசெட் பட்டனை வந்து நாங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணணும்.
The device is activated.
அந்த லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு பத்து செகண்டுக்கு பிடிச்சிட்டு விட்டீங்கன்னு சொன்னால் Sim வந்து ரீகனெக்ட் ஆகும்.
Connecting to network. Please wait. Network connected. Scan the Q R code to add the device by Hik-Connect app.
உங்களோட சிம் கனெக்டட்னா கனெக்டட்னு சொல்லும். அதுக்கு பிறகு கியூஆரை ஸ்கேன் பண்ண சொல்லி சொல்லும். அப்போ தான் சக்ஸஸ் ஆன்னு காட்டுது. இதில் ஏற்கனவே என்னட்ட கிக் கனெக்ட் ஆப் இருக்கிறபடியா, ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கிறபடியா அதில் போய் ஆட் பண்ணுறேன். எல்லா ஆக்கள் க்ரியேட் பண்ணணும். அது புதுசாக ஃபோன் நம்பர் இமெயிலை கொடுத்து க்ரியேட் பண்ணி போட்டு ஆட் பண்ணி போட்டு இதில் டைம் சோன் வந்து சென்னைன்னு இருக்கும். இதில் ஜெயவர்த்தனபுரம் வரும், அதை கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணி போட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டாக கொடுக்கலாம் டைம் செட்டப்புக்கு. அடுத்து இதுதான் முக்கியமான விஷயம். இந்த பாஸ்வேர்ட் வந்து அதாவது வெரிஃபிகேஷன் கோட் வந்து நீங்கள் மாத்திரன்னு சொன்னால் கட்டாயம் அதை ஞாபகத்தில் வச்சிருங்க. அதில் வேணால் கேமராக்குள்ளே போயும் பார்க்கலாம். இன்னொரு ஆளுக்கு டிவைஸ் ஷேர் பண்ணிக்க கட்டாயம் உங்களுக்கு இது தேவைப்படும். இது இன்னொரு ஆளுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு ஷேர் பண்ண போறீங்கன்னு சொன்னால் அல்லது இன்னொரு ஃபோனில் போட போறீங்கன்னு சொன்னால் இது கட்டாயம் வேணும். அடுத்தது வந்து இது மைக் செட்டப் காட்டுது. மைக் செட்டப் வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். டூ வே ஆடியோ அதுகளெல்லாம் செட் பண்ணி பார்க்கலாம். இதில் ஃபுல்லாக செட்டப் பண்ணி முடிஞ்சோன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு கேட்குறது வந்து எஸ்டி கார்டு ஃபார்மேட் பண்ணி சொல்லி கேட்கும். இதில் ஃபர்ம்வேர் அப்டேட் கேட்டாலும் அதுவும் ஃபர்ம்வேரும் அப்டேட் பண்ணணும். அதுக்கு பிறகு வந்து எஸ்டி கார்டை ஃபுல்லாக நாங்கள் ஃபார்மேட் பண்ணி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தான் கேமராண்ட வியூ வரும், ஃபுல் வியூவும் வரும். வந்தோடனே நீங்கள் வந்து முதல்ல அதில் டைம் செட்டப் மற்றும் எஸ்டி கார்டு ஃபார்மேட் எல்லாம் முடித்தா பிறகு கேமரா செட்டப் ஃபோனுக்கு வந்தால் பிறகு தான் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். முதலே செட்டப் பண்ணி போட்டு நீங்கள் வந்து பிறகு ஃபிக்ஸ் பண்ணுறது நல்ல உங்களுக்கு. இதில் கேமரா வியூ வந்து ஃபோனுக்கு வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த சொக்கெட் இருக்குது தானே, அதை முதல் கலட்டி அதை தான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணணும். முதல்ல அதை ஃபிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு தான் எங்கள்கிட்ட இப்போ கையில் இருக்கிற கேமராவை கொண்டு அதில் கொழுவணும். நீங்கள் வோலில் அல்லது இப்படி ப்ராக்கெட் எதுவும் போட்டும் நீங்கள் உங்களோட கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் இது எங்களோட ஸ்டான்லி ரோட் ஆஃபீஸில் தான் நாங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணி இதில் பார்க்குறோம். இதில் உங்களுக்கு யாழ்ப்பாணம், நெல்லியடி ரெண்டுலேயுமே எங்களுக்கு பிரான்ச் இருக்குது. தேவையான அந்த கேமரா வந்து கீழே இருக்கிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். இது ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம் த்ரீ சிக்ஸ்டியில் கேமராவை. மற்ற கலர் வியூ அல்லது ஒரு சவுண்ட் இருக்குது. இப்போ ஃபுல் செட்டப்பு நாங்கள் ஃபோனில் காட்டுறோம் பாருங்கள். இதில் கேமராவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே வந்து வீடியோ கிளிப்புகள் வந்து கிடக்கு.
This is a no parking zone.
அதில் வந்து மோஷன் டிடெக்ஷன் எனேபிள் பண்ணி கிடக்கு.
Keep away.
வேறு அசைஞ்சா ரெக்கார்ட் ஆகிற மாதிரி. அதை நாங்கள் இப்போ கிளிக் பண்ணி பார்க்குறோம். இப்போ நடந்தது இதில் பார்க்கலாம். கீழே நீங்கள் தட்டி தட்டி ப்ளே பேக்கில் பார்க்கலாம்.
This is a no parking zone.
இதில் கேமராவுக்கு போட்டிருக்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து Disable பண்ணலாம்.
Please keep away. Warning.
இப்போ அல்லது போனால் இந்த டைமுக்கு தான் உங்களுக்கு செட் இந்த நோட்டிஃபிகேஷன் வார மாதிரியும் நீங்கள் செய்யலாம். அது ஃபோன் ஆப்ஷன்லேயே இருக்குது. இது அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து முக்கியமான விஷயம் வந்து செட் பெட்ரோல்ன்னு இருக்குது. அது என்ன அர்த்தம்னு சொன்னால் அதில் பாருங்கள் டைம் ஒன் டைம் டூ வந்து இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இது செட்டப் என்னன்னு சொன்னால் இப்போ ஓட்டோமேட்டிக்காக கேமராவை ஒரு டைமுக்கு நாங்கள் செட் பண்ணி விடலாம். ரொட்டேட் ஃபுல்லாக ரொட்டேட் ஆகி வர மாதிரி, நாங்கள் ரொட்டேட் பண்ணாமல் அது ஓட்டோமேட்டிக்காகவே ரொட்டேட் ஆகி வர மாதிரி, அதுதான் செட் பெட்ரோல்ன்னு இருக்கு. இதில் வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முதல்ல ஒரு கேமராவை ஒரு பொசிஷனில் விடணும். எந்த இடத்துல பாயிண்ட் ஸ்டார்ட் பண்ணுதோ அதில் விடுறோம். நாங்கள் இப்போ இடக்கை பக்கம் விடுறோம், இஞ்சால இலங்கை வங்கி உள்ள பக்கம் விடுறோம், பேங்க் ஆஃப் சிலோன் உள்ள பக்கம். அதில் விட்டு போட்டு அதில் தான் நாங்கள் மார்க் பாயிண்ட் இந்த முதலாவது பாயிண்ட் கொடுத்துட்டோம். பிறகு பிடி செட் கண்ட்ரோலால் திருப்பி கண்டு வரோம். திருப்பி அடுத்தடுத்து எடுக்கிறோம். அடுத்தடுத்து அடுத்தா முன்னுக்கு நேராக ஸ்ரீகுமரன் காட்வியார் இருக்குது, அந்த லொக்கேஷனுக்கு நேராக வரும் சென்டர் பண்ணி. பிறகு இன்னொரு லொக்கேஷன் போடுறோம், அடுத்த மூன்றாவது லொக்கேஷன், அடுத்தது திருப்ப இன்னொருக்கா திருப்புறோம், திருப்பினா நாலாவது லொக்கேஷன், திருப்பவும் ஆட் பண்ணுறோம். திருப்ப அஞ்சு லொக்கேஷன் மொத்தமாக விடலாம். அஞ்சு லொக்கேஷனை அதில் விடுறோம், பின் பண்ணி விடுறோம். அதில் பின் பண்ணி விட்டால் இது என்ன செய்யும்னு சொன்னால் ஓட்டோமேட்டிக்காக நீ என்ன செய்யும், கொஞ்சம் உயர்த்தி விடுறோம். உயர்த்தி விட்டபடியா ஓட்டோமேட்டிக்காக இந்த டைமுக்கு பன்னெண்டு இருபதுக்கு ஓட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு நாளும் ரொட்டேட் ஆகும். எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக சேவ் பண்ணணும். நீங்கள் சேவ் பண்ணி போட்டு அது வந்து நீங்கள் அதில் அந்த என்னென்ன டைமுக்குள்ளே போய் வரணுமெண்டு அந்த அதுக்கும் செகண்ட் கொடுக்கலாம். நீங்கள் இப்போ பதினஞ்சு செகண்டுக்கு ஒருக்கா தான் திரும்பணுமெண்டு இருக்குது, அதை வந்து முப்பது செகண்டாகவும் ஆக்கலாம். ஆக்கி போட்டு நீங்கள் கொடுக்கலாம். இப்போ முப்பது செகண்டுக்கு பிறகு தான் அடுத்து ரெண்டாவது பெட்ரோலுக்கு பாயிண்ட்டுக்கு வரணும்னு சொன்னாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதில் ரெண்டு டைமை நீங்கள் செட் பண்ணி விடலாம். Time one time two one இருக்குது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு கொண்டு செட் பண்ணி விடலாம். பிறகு ஆறு மணிக்கு விடியப்புறம் ஆறு மணிக்கு கொண்டு செட் பண்ணி விடலாம். ஃபுல் ஏரியாவையும் கவர் பண்ணுற மாதிரி த்ரீ சிக்ஸ்டியில் ரொட்டேட் பண்ணி நீங்கள் விடலாம். இதை நான் முன்னுக்கு விட்டபடியாக பின்னுக்கும் செட் பண்ணி விடலாம். நாங்கள் பின்னுக்கு இப்போ இடம் இல்லாதபடியாக நாங்கள் அதை விடையில. அதில் இதில் ஸ்மார்ட் லைட் இருக்கிறபடியாக இதில் மூன்று ஆப்ஷன் வருமென்று முதலே நான் சொன்னேன் உங்களுக்கு. அந்த ஆப்ஷன் வந்து முன்னுக்கே நீங்கள் எடுக்கலாம். அதில் பிடி செட் கண்ட்ரோலு பக்கத்தில் இருக்குது. இதில் I R black and white, smart light, colour view மூன்றுலேயும் விடலாம். மூன்று ஆப்ஷனும் இதில் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த டைமை செட் பண்ணி விட்டபடியாக அப்ளை பண்ணபடியாக இப்போ கேமரா வந்து ஓட்டோமேட்டிக்காக ஒரு பொசிஷனுக்கு வரும் பாருங்க. முதலாவது பின்னிலிருந்து முதலாவது பாயிண்டிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபுல்லாக நாங்கள் விட்ட அஞ்சு பாயிண்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக ரொட்டேட் ஆகி வரும். இப்போ போகுது அந்த நாங்கள் முதலாவது மார்க் பண்ணின பாயிண்ட்டுக்கு போகுது கேமரா.
போய் அதிலிருந்து தான் திருப்ப அவ்வளவு அஞ்சு பொசிஷனும் வந்து திரும்பி வரும். எல்லா பொசிஷனும் திரும்பி வரும். அது வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். இந்த முதலாவது மக்கள் வங்கி சாரி இலங்கை வங்கிக்கு நேராக விட்டு கிடக்கு. அங்கால அப்படியே நேர ஸ்ரீகுமரன் காட்டுவார், அங்கால மக்கள் வங்கி பக்கம் அப்படியே அஞ்சு பக்கமும் ஃபுல்லாக திரும்பும். நீங்கள் திரும்புகிற வீடியோவை இதில் பார்க்கலாம். ஃபுல்லாகவே நாங்கள் போட்டிருக்கிறோம். இது வந்து நீங்கள் ரெண்டு டைமாக செட் பண்ணி விடலாம். முதல்ல சொன்ன மாதிரி உங்களை வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த கேமராவில் கேன டெக்னாலஜி இருக்குது. வந்து ஆடியோ செட்டிங்ஸ், லைட் செட்டிங், மற்றது மோஷன் டிரெக்ஷன் எல்லாம் எல்லாமே இதில் இருக்குது. அப்போ நீங்கள் உங்களை தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த ஒரு கேமராவிலேயே எல்லா வசதியும் இருக்குது. ஒரு சிம் போட்டால் காணும், அவ்வளோதான் இந்த கேமரான்ற ஆப்ஷன் வந்து. மற்றது வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி வாரண்டியோட வாரது HIKVISION camera. இப்போ இதில் நாங்கள் வந்து இன்டர்நெட் கேபிள் அடிக்கிறோம். கேபிள் அடித்து கேமரா பார்க்குறோம். கேமரா அதில் ஃபோனில் வருது, ப்ளூ கலர் லைட் எரியுது. மற்றது வந்து இதில் வந்து நாங்கள் வந்து வாய்ஸ் கொடுக்கலாம். அதில் வந்து செட்டிங்ஸுக்குள்ள போயிட்டு இன்டெலிஜென்ட் டிரெக்ஷன் இருக்கு. அந்த இன்டெலிஜென்ட் டிரெக்ஷனில் வந்து ஆடியோ டைப் இருக்கு. அந்த ஆடியோ டைப்புக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் அதில் இருக்கிற அவ்வளவு வசனமுமே உங்களுக்கு வந்து வாய்ஸாக வழியில் வரும். உதாரணத்துக்கு வந்து இதில் பார்க் பண்ண வேணாம்னு சொன்னால் நீங்களும் வாய்ஸ் கொடுக்கலாம், அதில் இருக்கிற வாய்ஸுகளையும் யூஸ் பண்ணலாம். அதை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வாய்ஸுகள் இருக்குது. இது நோ பார்க்கிங் ஏரியா, இந்த இந்த இடம் வந்து சிசிடிவி போட்டு எல்லாமே இங்கிலீஷ்லாம் சொல்லப்படும். அதில் இதில் இருக்கிற இவ்வளவு வசனம் வந்து இதில் வரும். நாங்கள் இப்போ இதில் ஏதாவது ஒன்றை வந்து அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி போட்டு கேமராவை காட்டுறோம் பாருங்க. அதில் சவுண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் அவுட்புட் ஆகும். உங்களோட இடங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த வாய்ஸை வந்து செலக்ட் பண்ணி விடலாம். இப்போ பார்க்கிங் ஏரியான்னு சொன்னால் நோ பார்க்கிங்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி செலக்ட் பண்ண.
Warning. This is a restricted area. Please keep away.
காணொலி வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். இன்னும் அடுத்த காணொலியில நாங்கள் சந்திப்போம். அதுவரை எங்களோட சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தொடர்ந்து உங்கள் வீடியோக்கள் வந்து இருக்கும். புது புது கேமராக்கள், புது டெக்னாலஜியில் வர கேமராக்கள் எல்லாமே இதில் அப்லோட் ஆகும். உங்களுக்கு தேவையான டெக்னிக்கல் சப்போர்ட்டை விஐபி சிசிடிவி ஜாஃப்னா யூடியூப் சேனலோட எடுக்கலாம். உங்களுக்கு தேவையானதை கண்டெக்ட் பண்ணலாம். மற்றது கேமரா பூட்டுற தேவை இருக்குன்னு சொன்னா நீங்க ஜாஃப்னா நெல்லியடி ரெண்டுலையும் பிரான்ச் இருக்கு உங்களுக்கு, ரெண்டுலையுமே கண்டெக்ட் பண்ணலாம். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தர உங்களுக்கு நன்றி, வணக்கம், பாய்.